வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சீரடி சாய்கந்தன் கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ சாய்கந்தனில் நம்ம பார்க்க போகிற வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டருங்க. சிங்கிள் ஓனரில் ஒரு 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. So Mahindra Bolero P4. Mahindra Bolero அப்படிங்கிற போது ஒரு 7 பேர் உட்காரலாங்க. ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. நான் கிராமத்துலேயே ஓட்டணும், டவுன்லேயே ஓட்டணும், மெயின் ரோட்லேயே ஓட்டணும், எல்லாத்துக்கும் செட் ஆகிற ஒரே வண்டி நம்ம பொலிரோ தான். So off road on road எல்லாத்துக்கும் செட் ஆகும். அதே மாதிரி செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பெரிய ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான வண்டி. எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலியாக இருக்குது, ஒரு 7 பேர் 8 பேர் இருக்கும். ஸோ நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். மகேந்திரா பொலிரோ 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. வீடியோ கடைசி வரை பாருங்க. ஸோ வண்டியோட பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். வண்டியோட இன்டீரியர் காமிச்சிருக்கேன், எக்ஸ்டீரியர் காமிச்சிருக்கேன். ஸோ வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் ஒரு யூஸ்டு கார் வாங்க நினச்சிட்டீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. மகேந்திராவோட ரொம்ப ஃபேமஸான எம்ஹாக் என்ஜின் வந்துடும். ஃப்ரண்ட்ல டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 100% குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே இருக்குது. ஸோ ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இந்த சைடு இருக்குங்க. ஸோ நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். Mahindra Bolero off road on road எல்லாத்துக்கும் சூப்பரான வண்டிங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு சூப்பரான எக்ஸ்டீரியரு. இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் கார்டு தாங்க. 2020 மாடலுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ மகேந்திராவோட ரொம்ப ஃபேமஸான எம்ஹாக் என்ஜினோட வந்து ஃப்ரண்டில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். ஸோ எம்ஹாக் என்ஜின் BS6 என்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது, இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. ஸோ மகேந்திரா பொலிரோ நீங்கள் புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் நல்லா இருக்குது. சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டிருக்காங்க. ஒரு 7 சீட்டர் 7 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. ஒரு நல்ல இன்டீரியர் இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்துடும். ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். மகேந்திரா பொலிரோ B4.
ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. செலவு வைக்காத ஒரு வண்டி வேணால் அந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். அடி அடி அடிக்கலாங்க, எல்லா அடிக்கும் தாங்கக்கூடிய வண்டி. வடிவேல் சொல்கிற மாதிரி என்ன அடி அடித்தாலும் தாங்கும் இந்த வண்டி. ஸோ அப்படியே பின்னாடி பார்க்கலாம். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆவரேஜாக இருக்கும். பின்னாடி ரிவர்ஸ் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி பொறுத்த வரைக்கும் 2 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒருவேளை குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா பின்னாடி நீங்கள் 4 பேர் உட்கார வைக்கலாம். ஸோ 7 சீட்டரை நீங்கள் 9 சீட்டரை கூட கன்வெர்ட் பண்ணிடலாம். நல்ல வண்டிங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டிக்கு லோன் வசதி 100% பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா 2020 மாடல் உங்களுக்கு பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலை முடுக்கலாம் இருந்தால் சரிங்க, வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அந்த டயரோ டெப்த்து பார்த்தாலே தெரியும், ஒரு 90% அபோவே இருக்கும். எப்படி பார்த்தாலும் பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். சீரடி சாய் கந்தன் கார்ஸ், கிருஷ்ணகிரி. ஸோ அதான் வண்டியோட கீ பார்த்துக்கோங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட ப்ரைஸ் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ சொல்லியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்னா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க. வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி பக்கா working condition. So 5 speed manual gear box வந்துடும். மற்றபடி இதில் எல்லாமே மேனுவல் டைப் தான். இது ஒரு பேஸ் வேரியன்ட் தான். ஸோ வண்டி என்ஜின் சவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக இல்லைங்க. சூப்பரான என்ஜின். அந்த 2020 மாடலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அந்தளவு குவாலிட்டியாக இருக்குது. லைக் பண்ணுங்க. வண்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,70,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 100% கூட லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 7,70,000 நெகோஷியல் ப்ரைஸ்.